எனக்கும் இந்த ஆணிக்கால் பிரச்சனை இருக்குது, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? அப்ப நான் இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு இருக்கிற ஆணிக்கால்லாம் காணாம போயிடும். அட ஆமாங்க, இப்ப இருக்கிற நிறைய பேர் இந்த காலாணி பிரச்சனையால நடக்க முடியாம ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த காலாணி வர்ற காரணமே உடல் எடை அதிகமா இருக்கிறதும், ஒருத்தவங்க செருப்பை இன்னொருத்தவங்க மாத்தி போடுறதும், செருப்பு ரொம்ப டைட்டா போட்டுன்னு நடக்கிறதும் தான் காரணம். இப்ப நானும் இந்த காலாணியை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த தம்பிக்கும் சொல்லித்தர போறேன். ஏன்னா இந்த தம்பியோட காலிலேயும் காலாணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நடக்க முடியல ப்ரோ, எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டான். சரி வாடா, அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் அடுப்பு எரிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா இருக்கிற அந்த சாம்பல் தான். முதல்ல அடுப்புல இருந்து இது மாதிரி கொஞ்சோண்டு சாம்பலை மட்டும் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு கரண்டியில கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை எடுத்து நம்ம வச்சிருக்கிற சாம்பலை எடுத்து அதுல போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதை கரைக்கும் போது நல்லெண்ணெயும் சாம்பலும் ரெண்டும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்குங்க. கடைசியா அதை எடுத்து இது மாதிரி நெருப்புல நல்லா சூடு காட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் யாருக்கு இந்த காலாணி பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய காலை இது மாதிரி ஒரு ஊக்கியை வச்சோ இல்லைன்னா பிளேடை வச்சோ நல்லா கீறி விட்டுடணும். நல்லா இது மாதிரி கீறி விட்டுட்டு நம்ம வச்சிருந்த மருந்து எடுத்து ஆணிக்காலில் வச்சு இது மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டா கட்டிடணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க நைட் டைம்ல ட்ரை பண்ணாலே சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நைட் டைம்ல தான் நடக்காம கொள்ளாம காலுக்கு நல்லா ஓய்வு கொடுப்பீங்க. ஏ தம்பி, இதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு இருக்கிற காலாணி பிரச்சனை எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்லயே சரியா போயிடும். என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவனுக்கும் இது மாதிரி காலில் ஆணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை எடுத்து சாம்பல் அதில் போட்டு கரைச்சி சூடு பண்ணி அதை எடுத்து இது மாதிரி காலில் வச்சு கட்டினா அவனுக்கு இருந்த இந்த காலாணி பிரச்சனை ஒரே வாரத்தில் சரியாயிடுச்சு. நீயும் இந்த ட்ரீட்மெண்ட்டை கொஞ்ச நாள் ட்ரை பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்.